உண்மையிலேயே அந்த நபர் நல்ல நபர் தான்.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல நபர் தான். அவர் அந்த மண்ணை எப்படியாவது முன்னேற்றணும்னு நினைக்கக்கூடிய நபர் தான், இளைஞன்.
இளைஞன்.
ஆனால் துரதிருஷ்டவசமாக ரொம்ப நாளைக்கு அவரை அமெரிக்கா விட்டு வைக்காது.
ம். ஏன்?
அவரை கொல்றதுக்கு முன்கூட்டியே பல முயற்சிகள்.
ரஷ்யா பக்கம் இருக்காருன்றதுனாலயா?
இல்லை, அவர் ரஷ்யா பக்கமும் இல்லை, அவர் கருப்பின மக்கள் பக்கத்தில் இருக்கார், அவ்வளோதான்.
ஆ. ம் ம் ம்.
அவர் ஆப்பிரிக்க மக்களை ஒருங்கிணைக்கணும், ஆப்பிரிக்க நாட்டை பழைய குளோரிக்கு கொண்டு வரணுங்கிறது தான் அவருடைய அல்டிமேட் எய்மாக இருக்குது. அதை விட்டு வைக்க மாட்டாங்க. இருக்காங்க, பல ஆட்டம் நடந்துகிட்டே தான் இருக்குது.
பல அட்டம்ப்ட் நடந்துக்கிட்டே இருக்கு.
அவர் வந்து அப்படி இப்படி இப்படின்னு தப்பிச்சு போய்கிட்டு இருக்காப்புல, அது எவ்வளோ நாளைக்குன்னு சொல்ல முடியாது.
கொஞ்சம் கஷ்டம் தான் இல்லை?
இப்போ உலகம் முழுக்க இருக்கக்கூடிய கருப்பினத்தவர்கள் இப்ராஹிம் தாவூரை ஒரு தலைவராக பார்க்குறாங்க. ஒரு கருப்பினத்தை மீட்க வந்த ஒரு ரட்சகனாக இன்னைக்கு அப்படிதான் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அவரை தீவிரவாதியாக, அவரை தவறான மனிதராக கட்டமைப்பதற்கான அடிப்படை நரேஷனை வந்து அமெரிக்கா இன்னைக்கு தொடங்கி இருக்கு.
சித்திரிக்கம்
சூடான் இஷ்யூல தொடங்கி இருக்கு. நிறைய ஃபேக் ஸ்டோரிஸை வந்து கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அவர் எப்படியா முடிக்கணும்னு பார்ப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் அவர் ஹெலிகாப்டரில் போகிறது வரதெல்லாம் தவிர்க்கணும். ஏன்னா இவங்க பல பேர் கருப்பர்கள் வந்து ஹெலிகாப்டரில் தான் முடிச்சு இருக்காங்க.
ம். கொண்டு போய் ஆமாம்.